ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா 9:12. இரட்டிப்பான நன்மையை தருகிற ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே இரட்டிப்பான நன்மைகளை தருகிறவர். அரணாகிய கர்த்தரிடத்தில் திரும்பும்போது அவர் இரட்டிப்பான நன்மையை தருகிறார். வேதத்தில் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். யோபு 42:10 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லப்படுகிறது. ஏன் யோபு இதை பெற்றுக்கொண்டார் என்று சொன்னால், யோபு தன் தேவனை குறித்து அறிந்து வைத்திருந்தார். யோபு 42:2 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பது அவன் அறிந்து வைத்திருந்த ஒரு காரியம். தன் தேவனை குறித்து அவன் மிக அழகாக மிக அதிகமாக அறிந்து வைத்திருந்தான். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இரட்டிப்பான நன்மைகளை தர வேண்டும் என்று சொன்னால் அவரை பற்றிய தெளிவான ஒரு அறிவு உங்களுக்கு இருக்க வேண்டும். என் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்கிறவர், என் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்கிறவர், அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். இப்படி அவரை பற்றின எல்லா விதமான காரியங்களை நாம் அறிந்து வைத்திருக்கும் போது அவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களாயிருக்கிறோம். அப்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எனவே முதலாவது யோபு இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இரண்டாவது எலிசா. எலிசா இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். எலியாவை தேவன் எடுத்துக்கொள்ளும் போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது, உம்முடைய ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்டார். அதை அங்கே அவர் பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 9ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறார். அதை பெறுவதற்காக அவர் பட்ட பிரயாசம் ஏராளமான பிரயாசம். எலியாவை தேவன் எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்பதை அறிந்து எலியா ஒவ்வொரு காரியமாக சொல்லுகிறார். நான் இங்கிருந்து பெத்தேலுக்கு போகிறேன் என்றார், எரிகோவுக்கு போகிறேன் என்றார். அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் பின்னால் அவர் செல்கிறார், உம்மை விடமாட்டேன் என்று சொல்லி. கடைசியாக அவர் அந்த வாஞ்சை நிமித்தமாக அந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றார். எனவே நாம் தேவனிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
ஆண்டவரிடத்தில் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவரிடத்தில் நாம் வாஞ்சியோடு கேட்கும்போது கர்த்தர் அதனை தந்தருளுகிறார். மூன்றாவது நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அன்னாளுக்கு அவள் கணவனாகிய எல்கானா இரட்டிப்பான பங்கு கொடுக்கிறார். 1 சாமுவேல் 1:5 நீங்கள் வாசித்து பார்த்தால், அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, அப்படியானால் ஆண்டவர் நமக்கு இரட்டிப்பான பங்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரால் நாம் நேசிக்கப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். தாவீது அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான். எனவேதான் தாவீதை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்று உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக, அவரால் நேசிக்கப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கை அவருக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லுகிறார். அதை பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது யோபுவை போல தேவனை அறிந்திருக்க வேண்டும். ரெண்டாவது எலிசாவை போல நாம் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவது அன்னாளை போல நாம் நேசிக்கப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.